ஓம் ஈஸ்வரா குருதேவா.
விளம்பை முழுமையாக சந்திரன் பெறும் நன்னாள். அதை போன்று நாமும் சூரியனிலிருந்து வெளிப்படும் காந்த ஆற்றலை, அது வெளிப்படும் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை நாமும் முழுமையாக பெறுவோம் என்ற இந்த நிலையில் இன்று நாம் பௌர்ணமி தியானத்தில் அமர்ந்துள்ளோம். அதற்கு முன் நாம் யார், தான் யார் என்ற நிலையை நாம் சற்று அறிந்து கொள்வோம். ஆதியிலே அணுக்களாக தோன்றி ஆவியாக இருந்தாலும் ஒன்றுடன் ஒன்று மோதி ஒன்றை ஒன்று வென்று ஒன்றுக்குள் ஒன்று ஐக்கியமாகி ஒன்றின் வளர்ச்சி பெற்றதுதான் அணுக்களின் தன்மை. ஆக வலிமை மிக்கது வலிமை அற்றதை அது விழுங்கி, வலிமை மிக்கது வலிமை அற்றதை தனக்குள் சேர்த்து வலிமை மிக்கதாக வளர்ந்து வந்ததுதான் அணுக்களின் நிலையும். அவ்வாறு அணுக்களாக ஆவியாக இருந்தது அணுக்களாகி, அணுக்களின் தன்மை கொண்டு பல கோள்களாகி, கோள்கள் தனக்குள் எடுத்துக்கொண்ட நிலைகளுக்கொப்ப தான் நட்சத்திரங்களாக மாறி, நட்சத்திரத்தின் தன்மைகள் வளர்ச்சி பெற்று சூரியனாக மாறி, சூரியனின் தன்மையிலே தன் ஆற்றல் மிக்க சக்தியை தன் இனத்தை அது மீண்டும் அது வெளிப்படுத்தும் போது அது எந்தெந்த ஆற்றலின் தன்மையை தனக்குள் எடுத்துக்கொண்டதோ சூரியன், அது தன் இனத்தின் தன்மையை அது பரப்பச் செய்து தன் ஈர்ப்பின் வட்டத்திற்குள் தான் வளர்த்து கொண்டு தான் வளர்ந்து கொண்டும் ஒரு பிரபஞ்சமாக வளர்கின்றது. இவ்வாறுதான் பேரண்டத்தில் அகண்ட வெளியான பேரண்டத்தில் அகண்ட வெளியான அந்த அகண்ட வெளியில் ஆதிக்குள் மறைந்த நிலைகள் கொண்டு ஒன்றொன்றும் போர் செய்து அணுவின் தன்மை பெற்று ஒன்றை ஒன்றை விழுங்கி ஒன்றின் தன்மை பெருத்து அதன் நிலைகள் வளர்த்ததுதான் ஆரம்ப கோள் என்று சொன்னோம். அதன் வழிகளிலே வளர்ந்தது எண்ணிலடங்காத இவ்வாறு தான் வளர்ந்தது. ஆக ஆவியாக இருந்தது எப்படி திடப்பொருளாக மாறியது? அணுக்களாக இருக்கப்படும் போது அணுக்களின் மோதலிலே வரும் வெப்பத்தினால் ஆவிகளாக மாறி ஆவி எடையற்ற நிலைகள் கொண்டு மேகங்களாக மாறுகின்றது.
அவ்வாறு மேகங்களாக மாறியது. அது மற்ற பொருளுடன் அது இணைக்கப்படும் போது அப்பொருளின் தன்மைகள் நீர் துளிகளாக அது வடிய ஆரம்பிக்கின்றது. ஆக எடையற்ற மேகங்கள் நீர் துளியாக வடியும் போது எடை கூடி அது ஆவிக்குள் நகர்ந்து செல்லும் போது ஆவிக்குள் மறைந்த பல அணுக்கள், அது ஒவ்வொரு அணுவும் பல ஆயிரக்கணக்கான அணுக்களை தனக்குள் விழுங்கி தனக்குள் ஆற்றல் மிக்க நினைக்கிற அணுக்கள் உண்டு. ஆனால் ஆவிகள் சத்தாக படர்ந்திருந்த நிலையும் உண்டு. ஆவிக்குள் ஒன்றுக்குள் ஒன்று வெப்ப காந்தங்களாக அது வளர்ச்சி பெற்றதும் உண்டு. இவ்வாறு அது ஆவிக்குள் பல நிலைகள் கொண்டு உருவெற்றிருந்தாலும் அந்த உருவெற்ற தன்மையை நீர் துளியாக வடிந்து அது வரும் பாதையிலே நீருக்குள் பல ஆற்றல் மிக்க சக்திகளை தனக்குள் ஐக்கியமாக்கி வளர்ச்சி பெற்று அது எடையாகும் போது விண்ணிலே நகர்ந்து செல்லும் போது அது தனக்குள் எடுத்துக்கொண்ட வெப்ப அணுக்களையும் புறத்தில் இருக்கக்கூடிய வெப்ப அணுக்களிலே உராயும் போது ஏற்படும் வெப்பத்தினால் திடப்பொருள்களாக மாறி அவ்வாறுதான் கோள்களா உருபெற்றது. அகண்ட வெளியிலே இடமே இல்லாது எல்லையே இல்லாது இரவின் ஆவியான நிலைகள் கண்ட நிலைகளைத்தான் திடப்பொருளாக பரம்பொருள், அதாவது ஒரு எல்லைக்குள் எல்லையாக ஒவ்வொரு நிலையும் காண்கின்றது. இப்ப நான் சூரியனை பார்க்கும்போது சூரியன் என்றாலும் சூரியனுக்குள் ஒரு எல்லை. அதே போல நான் நட்சத்திரங்கள் விண்ணிலே பார்க்கப்படும் போது அது ஒரு எல்லை. இது போல எண்ணில் அடங்காத நீர் துளிகள் தனக்குள் வளர்க்கப்பட்டு தான் சென்ற நிலைகள் கொண்டு அந்த ஆற்றல்மிக்க அணுக்களை தனக்குள் உருவச் செய்து தன் நகர்ந்து செல்லும் நிலையிலே ஒன்றுடன் ஒன்று உராய்ந்து அதன் வழியிலே திடப்பொருளாகி ஒரு எல்லையாக வகுத்துக் கொண்டு தான் எடுத்துக்கொண்ட வெப்ப அலையின் தன்மையில் தான் நகர்ந்து செல்லும் போது மற்றொன்றோட போர் முறைகள் செய்து எதிர்நிலைகள் தனக்குள் காந்தத்தை உற்பத்தி செய்து கொண்டு தனக்குள் ஜீவன் பெற்று ஓ என்ற நாதத்துடன் இன்றும் ஜீவன் பெற்றுக் கொண்டு வருகின்றது. இத்தகைய நிலைகளைத்தான் சீவலிங்கம் என்று நாம் பார்ப்பது அனைத்துமே, விண்ணிலே பார்ப்பது அனைத்துமே சீவலிங்கங்களே. ஆக அது ஜீவன் பெற்று தனக்குள் இருக்கும் அணுக்களின் தன்மையை அது வளர்ச்சி பெற்று விண்ணிலே அதை பரப்பிக் கொண்டும் தன் ஆற்றலை தான் இடும் மூச்சலைகள் விண்ணிலே மீண்டும் படரச் செய்கின்றது. இன்று நாம் எப்படி மனிதர்களாக தோன்றி நாம் ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் எடுத்துக்கொண்ட உணவின் எண்ணங்களுக்கொப்ப நமக்குள் சுவாசித்து நாம் இடும் எந்தெந்த எண்ண ஒளிகளை நாம் ஒளிபரப்புகின்றனோ இவை அனைத்துமே வெப்ப காந்தங்கள் தனக்குள் இருக்கும் ஒளியின் தன்மையாக இங்கே பரப்பிக் கொண்டிருக்கின்றது. இதை போன்றுதான் தாவர இன சத்துகள் தன் சந்தர்ப்பத்தின் நினைவு கொண்டு அது வளர்ச்சி பெற்றாலும் அது வளர்ச்சி பெற்ற தன் ஆற்றலின் சக்தியை தன் மூச்சை வெளிப்படுத்தும் போது மற்ற வெப்ப காந்தங்கள் தனக்குள் கவர்ந்து சென்று அந்த மனத்தின் ஆற்றல் மிக்க உணவின் ஆற்றலாக அது நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. இதை போன்றுதான் விண்ணிலே தோன்றிய அத்தகைய நிலைகள் சீவ லிங்கங்களாக தோன்றியது. ஆக ஆதி சக்தி என்ற நிலை கொண்டு ஆதி சக்தி என்பது யாரும் அறிய முடியாத தன்மை. அச்சக்திக்குள் பல எத்தனை உணர்வுகள் இருப்பதென்றும் யாரும் அறியாத நிலைகள். அந்த சக்தியின் நிலைகள் தான் ஒன்றுக்குள் ஒன்று போர் முறையை கொண்டு அது அணுக்களாக விளைந்து கோள்களாக விளைந்து விளைந்த நிலைகள் கொண்டு நட்சத்திரங்களாக மாறி அந்த நட்சத்திரங்கள் சூரியனாக மாறுகின்றது. இப்படி விண்வெளியிலே எல்லைகள் எல்லையில்லா எல்லைகள் அது உருவாகி அந்த எல்லைக்குள் உருவான அத்த அனைத்துமே சீவலிங்கங்களே. இதைத்தான் அன்று மெய்ஞானி அகஸ்தியமா மகரிஷி அகம் என்பது ஒரு அணுவுக்குள் இயக்கும் உணர்வின் ஆற்றலின் தன்மையை பேரண்டத்தின் பேர் உண்மையின் தன்மையின் தன் உடலுக்குள் ஆனாலும் அகத்துக்குள் நின்று அந்த உணர்வின் ஆற்றல் எவ்வாறு செய்கிறது என்ற நிலையை அகத்தை புலனறிவிலே ஊற்றி புலனின் தன்மையை விண்ணிலே எட்டி விண்ணுக்குள் நிகழ்த்தும் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை தனக்குள் உணர்ந்தறிந்து அன்று உணர்த்தினான் மா மகரிஷி அகஸ்திய மகரிஷி. அத்தகைய அந்த போர் முறைகளிலே வந்ததுதான் கோள்களும் நட்சத்திரங்களும். ஆக அவ்வாறு வளர்ந்து வந்த நிலைகள் ஒரு சூரியனாகி கோள் நட்சத்திரமாகி நட்சத்திரம் சூரியனாகி அதற்குள் விளைந்து அந்த விளைந்த நிலைகள் தனக்குள் விளைந்த வித்துகளை அது உதிர்த்துகின்றது. இன்று நாம் ஒரு நிலத்துக்குள் எத்தகைய வித்துகள் உள்ள அது முளைக்கின்றதோ அந்த வித்தின் இனத்தை அது வெளிப்படுத்துவது போன்று அது சூரியனுக்குள் தான் எடுத்துக்கொண்ட உணர்வின் ஆற்றல் மிக்க தன்மைகள் அது அணுக்களாக அது தனக்குள் தோன்றி அது வெளிப்படுத்தும் அந்த ஆற்றல் மிக்க அணுக்கள் சூரியனின் அணிப்பலே அது வரும்போதுதான் கோள்களாகவும் நட்சத்திரங்களாகவும் ஒரு பிரபஞ்சம் ஒரு குடும்பமாகின்றது. இன்று கணவன் மனைவிகளாக இருக்கப்படும் போது நாம் எண்ணத்தால நமக்கு குழந்தைகளாகி நாம் எப்படி ஒரு குடும்பமாக நாம் இயக்குகின்றோமோ இதை போன்றுதான் சூரியன் தனது நிலைகள், உயிரணுக்களும் அதே போன்றுதான். ஆக தாவர இனங்களும் அதே போன்றுதான். ஒரு இனத்தின் தன்மை கொண்ட ஒரு பாறையா இருந்தாலும் தன் இனத்தின் தன்மை தன் உணர்வின் ஆற்றலாக தன் இனத்தை அது வளர்த்துக் கொண்டுதான் இருக்கும். இவ்வாறுதான் பிரபஞ்சம் பேரண்டம் அது உருவாகி பிரபஞ்சம் உருபெற்று ஒரு எல்லைக்குள் எல்லையாகி தனக்குள் அந்த பேரண்டத்தில் தனக்கு ஒரு குறித்த பிரபஞ்சம் தனக்கு ஒரு எல்லையை வகுத்துக் கொண்டு அந்த எல்லைக்குள் சுழன்று கொண்டிருப்பதுதான் அது ஓடிக்கொண்டே சூரியன் ஈர்ப்பிலே வளர்ந்து கொண்டிருப்பதுதான் ஒரு பிரபஞ்சம். அப்பிரபஞ்சத்திலே தோன்றியதுதான் நாம் மனிதர்களும். ஆக அணுக்கள் எப்படி எவ்வாறு எதனில நிலைகள் மோதி அது வளர்ச்சி பெற்றதோ அதன் வழிகளிலே சூரியனாக வளர்ச்சி பெற்ற நாம் இன்று நாம் கோள்களாக உருவாகி அந்த கோளுக்கு உயிரணுக்களாக தோன்றி ஒரு பிரபஞ்சத்திற்குள் நாம் இன்று மனிதனாக தோன்றியிருக்கின்றோம். இந்த பேருண்மைகளுடைய நிலைகளை அன்று மகரிஷிகள் இந்த உலகம் எவ்வாறு தோன்றியது என்ற பேருண்மைகளை உணர்த்தி இருந்தாலும் அந்த உணர்த்திய அந்த அணு அணுக்களுடைய நிலைகள் இன்று நம் பூமியிலேயே படர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவ்வாறு மெய்ஞானிகள் விட்ட பெரும் மூச்சும் அவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து தன் உயிராத்மா ஒளியாக மாற்றி விண் சென்ற நிலைகளும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றது.
இவ்வாறு அவர்கள் விட்டு சென்ற நிலைகள் கொண்டு இன்று நாம் மனிதர்களாக அது தோன்றி சூரியனாக தோன்றி உயிர் அணுக்களாக தோன்றி உயிர் அணுக்களின் தன்மை மனிதனாக வரும்போது மனிதன் முதல் நான் எப்படி சூரியன் ஒரு அணுவின் தன்மை கொண்டு அது கோள்களாகி நட்சத்திரமாகி நட்சத்திரத்தின் தன்மை கொண்டு சூரியனாகி அது வெளிப்படுத்தும் அணுக்களின் தன்மை கொண்டு தான் ஒரு பிரபஞ்சமாக சிருஷ்டித்துக் கொண்டதோ அந்த சிருஷ்டித்து மற்ற உல மற்ற கோள்களையும் நட்சத்திரங்களையும் ஏராளமாக பிரபஞ்சத்திற்குள்ள தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றன. இதை போல பேரண்டத்தில் எண்ணில் அடங்காத சூரியன் குடும்பங்கள் உண்டு. ஆக அது ஒவ்வொன்றும் நாம் உயர்ந்து பார்க்கும்போது நமக்கு நட்சத்திரங்களாக தான் தோன்றும். ஆனால் ஒவ்வொரு பிரபஞ்சத்தின் சுழற்சி வட்டமும் மற்ற சுழற்சி வட்டங்கள் இரண்டும் ஒன்றுக்கொன்று அது சுழன்று செல்லும் போது நாம் இங்கே பூமியிலிருந்து பார்க்கும்போது விஞ்ஞான எந்திர கருவிகளால் பார்க்கப்படும் போது மாறுபட்ட நிலைகளை பார்க்கலாம். இவர்கள் பிரபஞ்சம் ஒன்றென்றுதான் இவர்கள் எண்ணுகின்றார்கள். பிரபஞ்சம் எண்ணில் அடங்காத நிலைகள் உண்டு. நமது சூரியனைப் போல பல ஆயிரம் மடங்குகள் பெருத்த நிலைகள் உண்டு. நாம் இருக்கக்கூடிய சூரிய குடும்பமும் மூணாவது வட்டத்தில் நூறாவது சூரிய குடும்பமாக நாம் இருக்கின்றோம். இவ்வாறு நாம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைகள் எண்ணில் அடங்காத நாம் இரண்டாயிரம் சூரிய குடும்ப வட்டத்துக்குள் பேரண்டத்துக்குள் இருக்கின்றோம். இதை போல எத்தனையோ இரண்டாயிரம் சூரிய குடும்பங்கள் உண்டு. இதை போல பேரண்டத்தில் எல்லையில்லாத நிலைகள் வளர்ந்து கொண்டிருக்கும் நிலைகள் கொண்டு விஞ்ஞானிகள் தன் அறிவின் ஆற்றலை கொண்டு எதை எதையோ செய்துகின்ற செய்து கொண்டு வருகின்றார்கள். நாம் அதை நாம் அனுபவித்துக் கொண்டும் இருக்கின்றோம். ஆக சூரியன் எப்படி தன் உணர்வின் தன்மை கொண்டு ஒளியாக மாறி அது விண்ணிலே தோன்றியதோ அது தன் இனத்தின் தன்மையை அது விருத்தி செய்து கொண்டு ஒரு பிரபஞ்சமாக அமைத்துக் கொண்டது. இதை போன்றுதான் நாம் புழுவாக தோன்றிய நாம் ஒரு பிரபஞ்சமாக நாம் உருவாக்கி நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றி எந்தெந்த குணத்தின் வடிவிலே நமக்கு உணர்வின் ஆற்றலை நமக்கு பெற்று அது அணு திசுக்களாகி அதன் மலமாக நாம் சரீரமாகி பரிணாம வளர்ச்சிகள் மாறி மாறி நாம் சூரியனை விட்டு உலகத்திலே உள்ள மற்ற நிலையை எப்படி ஒளி சுடர்களாக மாற்றுகின்றதோ அதே போல மனிதன் தனக்குள் சேர்த்துக்கொண்ட எத்தகைய உணர்வின் நிலை ஆனாலும் என்ன அலைகள் கொண்டு இயக்கும் ஆற்றல் பெற்றவன் மனிதன். அவ்வாறு மனிதனுக்குள் தோன்றிய நிலைகள் இன்று சூரியன் எப்படி தனக்குள் வெளிப்படுத்தும் மூச்சலைகள் கொண்டு அது பரவா பரவ நிலைகள் கொண்டு அணுக்களாக விளைந்து மற்ற கோள்களாகவும் மற்ற நட்சத்திரங்களாகவும் விளைவது போன்றதான் உயிரணுக்களால் நாம் தோன்றி நாம் மனிதன ஆன பின் வளர்ச்சி பெற்று நாம் உடலுக்குள் சேர்த்த பேரண்டத்தில் இந்த பிரபஞ்சத்திற்குள் தோன்றிய இந்த உணவின் அணுக்கள் நிலைகள் அது மனித உடலுக்குள் வரும்போது வளர்ச்சியின் தன்மைகள் மிக மிக அதிகமான நிலைகள் ஆற்றல் மிக்க நாம் பேசும் இந்த ஒலிக்குள்ளிக்கு எத்தனை ஆற்றல்கள் உண்டு. இதை போன்று நாம் வளர்ந்து வளர்த்துக் கொண்ட இந்த உணவின் தன்மை கொண்டு நாம் மனிதர்களாக வளர்ந்த நாம் நாம் இரு மூச்சலைகளிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு உணர்வும் எப்படி சூரியன் தான் வெளிப்படுத்தும் போது பல சிறு சிறு பாறைகளாகவும் அதோடு என்னைக்கு விண்ணிலே தோன்றக்கூடிய இந்த எரிகளாகவும் எழுந்து கொண்டிருக்கின்றது. பல நட்சத்திரங்களாக நாம் காண்கின்றோம். பல அந்த ராசி இந்த ராசி என்று ஒவ்வொரு கூட்ட அமைப்பு இந்த நிலைகள் அது வெளிப்படுத்தும் உணர்வுடைய நிலைகள் அது சூரியனுடைய அமைப்பிலே சில கூட்ட அமைப்புகளாக அது சுழன்று கொண்டு அதுவும் அதன் அமைப்பிலே மூச்சலைகள் விடுவது போன்று நாம் மனிதர்களாக வாழ்ந்த நாம் நமக்குள் இடும் மூச்சலைகள் கொண்டு பல கோடி உயிரணுக்கள் நாம் தோற்றுவித்திருக்கின்றோம். ஆக ஆரம்பத்திலே நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றினாலும் மனிதன் ஆன பின் மனிதனிலிருந்து இடும் மூச்சலைகள் கொண்டுதான் இப்பொழுது தோன்றும் உயிரணுக்களின் தோற்றம். இன்று நாம் மனிதனுக்குள்ளான எந்தெந்த தன்மைகள் நாம் செயல்படுத்துகின்றோமோ இதை போன்ற ஒவ்வொரு பூச்சிகளுக்கும் ஞானம் உண்டு. அதை எடுத்துக்கொண்ட உணவை கொத்த மனிதன் என்று மூச்சிட்ட இந்த நிலைகள் கொண்டு இந்த மூட்டை பூச்சி எடுத்தாலும் சரி, எறும்பா எடுத்தாலும் சரி, நீங்க கொசு எடுத்தாலும் சரி, இந்த மனிதனின் உடலில் இருந்து வெளிப்பட்ட இந்த உணவின் ஆற்றல் தான் நான் எந்தெந்த குணங்களை கொண்டு நாம் மூச்சலைகளை வெளியிடுகின்றோமோ இந்த ஒளிகள் காந்த அலைகள் தனக்குள் இழுத்துக் கொண்டாலும் அது சமயம் நம் உடலிலிருந்து வெளிப்படும் இந்த மூச்சின் ஆதியின் அலைகள் இந்த காந்த அலைகள் செருகும் போது இதுவும் அந்த எடுத்துக்கொண்ட உணர்வின் ஒளிகள் மீண்டும் அது தனக்குள் மோதும் போது உயிரணுக்களாக தோற்றுவிக்கின்றது. மறந்துவிட வேண்டாம். நாம் எந்தெந்த பொருள்களை நாம் மனிதனாக உட்கொள்கின்றோமோ, நாம் எந்தெந்த குணத்தின் தன்மை கொண்டு அந்த பொருளை உட்கொண்டோமோ, அந்த பொருளை உட்கொண்டு அந்த மனத்தின் தன்மை கொண்டு நம் மூச்சலைகள் எண்ணத்தால் வெளியிடும் போதும் மனிதனிலிருந்து வெளிப்படும் ஆவியின் தன்மைகள் அணுக்களுக்குள் சொருகப்பட்டு அது உயிரணுவின் கருவாக உருபெற்று அது சுழன்று கொண்டிருக்கும் போது எந்த தாவர என சத்தை நாம் உட்கொண்டோமோ இந்த அணுக்களின் தன்மை அதே தாவர என சத்துக்குள் அது வெளிப்படும் நிலையை அது உறிஞ்சி அதனுடைய சத்தின் நிலையை கொண்டு உயிரணுக்களாக தோன்றுகின்றது. இன்று நாம் எந்தெந்த தாவர என சத்தின் தன்மை நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் ஐக்கியப்படுத்தியிருக்கின்றோமோ இந்த சத்தின் தன்மை காற்றிலே ஆவியாக படர்ந்து கொண்டிருப்பது அந்த இனத்தின் சத்தை தனக்குள் எடுத்து ஜீவ அணுக்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த இயற்கையின் நீதிகள் இதுவே. ஆக எதுவுமே இயற்கையின் சந்தர்ப்பம் ஒவ்வொன்றும் மோதும் நிலைகள் கொண்டு ஒன்றுக்கு ஒன்று ஐக்கியமான பின் ஒன்றின் செயலை அது செயல்படுகின்றது. இது இயற்கையின் சில நியதிகள். இவ்வாறு நாம் வளர்ச்சி வந்த வளர்ச்சி வளர்ந்து வந்த நாம் மனிதனான பின் மனிதனிலிருந்து இடக்கூடிய மூச்சலைகள் தான் இன்று நாம் பல உயிரணுக்களை தோற்றுவிக்கின்றது. சூரியனுக்குள் எப்படி பிரபஞ்சத்துக்குள் அடக்கமோ இதே போல மனிதன் உயிரணுக்கள் அனைத்து உயிரணுக்களையும் அடக்கி ஆட்சி பண்ணவும் முடியும். ஆனால் சூரியன் தனது நிலைகள் ஆற்றல் மிக்க விஷத்தன்மைகள் தனக்குள் வந்தால் சூரியனும் ஒரு சமயம் மாய்க முடியும். ஆனால் அதே சமயம் மனிதன் தான் எதையுமே அடக்கி ஆட்சி புரிந்தாலும் இந்த விஞ்ஞான உலகத்திலே தனக்குள் அடக்கி ஆட்சி செய்து தனக்குள் எதையுமே சாதிப்பேன் என்ற நிலையை கொண்டு சாதித்துக் கொண்டும் மற்றொன்றை அழித்து விடுவேன் என்று தான் மனிதனுக்குள் இப்ப ஒன்றை ஒன்று விழுங்கி தனக்குள் ஆற்றல் பெற்று மனிதன் உருவெற்று வந்தான். ஆனால் அதே சமயம் ஒரு மனிதனுக்குள் மனிதன், ஆனால் உயிரினங்களுக்கு ஒன்றை ஒன்றை விழுங்கித்தான் ஒன்றின் பரிணாம வளர்ச்சியை வளர்ந்து வந்தது. ஆனால் அரசனான பின் பிற்காலங்களிலே மந்திர உலகை கொண்டு சில நிலைகளை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இன்றைய விஞ்ஞான உலகமோ அது மந்திரத்தை பற்றி பின்னாடி சொல்லுகின்றேன். ஆனால் இந்த விஞ்ஞானமோ தன் நிலைகளை எடுத்துக்கொண்ட நிலைகள் கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நாம் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பூச்சிகளை கொண்டுவிட்டு நாம் எப்படி பயிர்களை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கின்றோமோ இதை போன்ற மனிதனின் சுவாசத்துக்குள்ளும் இந்த விஷத்தன்மையான நிலைகள் செருகப்பட்டு அம்மனிதனை மாய்த்துவிட்டு தான் தன் ஆட்சியின் நிலைகளை நிலைநிறுத்துவதற்கு அரசின் நிலைகள் வந்துவிட்டது.